ஒரு பைப்பு 20 அடி.
தம்பி என்ன பண்ணுறீங்க? போர் போடுறதுக்கு ரெண்டு ரெண்டு தரமான ஆளாக இருக்கிய.
நேற்று பண்ணதை இன்னைக்கு பண்ணுறோம்.
ஆ, தரமான ஆளாக இருக்கிய. இன்றைக்கி வந்து நாங்கள் போர் போட போகிறோம். அதில் ரெண்டு
அப்படி சொல்லாதீங்க. தரமான ஆளா இருக்கீங்கன்னா நீங்க உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க சொல்லுவானுங்க.
ரெண்டு வரீங்களா? என்னது
அனுபவம் பேசுதான்னு கேட்பேன். சரி, நீ போர் போடுறாங்களா?
போர் போட போகிறோம் இன்றைக்கி.
நீங்க எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
நேற்று நீர் பார்த்தோம் பார்த்தீங்களா?
நீங்க எத்தனை போடுற?
அந்த இடத்துல வந்து நாங்கள் போர் போட போகிறோம் இன்றைக்கி.
நீங்க போட்டிருக்கீங்களா இது வரைக்கும் போர்?
ஆ, நான் போர் போட்டிருக்கேன், வீட்டில் போட்டிருக்கேன்.
நீங்க போர் போட்டிருக்கீங்களா?
வீட்டில் போர் பண்ணால் மோட்டர் தண்ணி வருது மோட்டரில்.
4 இன்ச்சா?
4 இன்ச்சு போர்.
நீங்களே 3.5 இன்ச்சு தானே? எப்படி சொல்லு? என்ன கொண்ட
அந்த கல் ஞாபகம்.
நல்ல ஞாபகம் இல்லை, ஞாபகம் கரெக்டாக சொல்லு.
ஆமாம், இன்றைக்கி வந்து போர் போடுறோம். அதனால் வந்து இன்றைக்கி இப்போ கெங்கு தண்ணி எடுக்கிறதுனால வந்து நம்ம வந்து அதை பூஜை போட்டு எடுக்கோம். நேற்று தண்ணி பக்கத்தில் பூஜை போட்டோம், இன்றைக்கி வந்து பூஜை போடுறோம். எதுலேயுமே பூஜை போட்டு தான் நம்ம செய்யணும்.
நாளைக்கு தண்ணி குடிச்சு பூஜை போடுவீங்க.
ஆ, என்ன
தண்ணி வரும்லண்ணே, அந்த தண்ணியை குடிச்சு பார்ப்போம்.
குடிச்சு பார்க்காம என்ன செய்ய முடியும்?
முக்கியமான ஆள் நீங்க மறந்துட்டு வந்தீங்க.
யார
அவ்வளோ கூட்டம் வந்துக்கலாம் பிள்ளை
அதான் கூட்டுறாரு சொல்லணும்.
யாருங்க?
கூட்டம் வந்துக்கலாம்.
எங்கள் அப்பாவியா?
ஆமா ஆமா,
கடப்பை வர மாட்டுக்க.
ஏன் போன் அடிச்சா வந்துடுவா.
ஃபோன் அடிங்க, ஃபோன் அடிங்க.
ஓ, நீ போடு, வை வர மட்டும் வராது.
அவ அடிக்கிட்டா அவைய அடுத்து வந்து
ஆ, அடிங்க.
அவள் வந்து அவளை திருப்பூர்
என்ன கேரி புக் வச்சுக்க, கேரி புக் வேணும்.
அது நேரம் ஆயிருமே. அவ்வளோ மகளை அவ்வளோ கூடணுங்குமே.
ஆமாம்,
அது 2 மணிக்கு தானே?
1:30க்கு.
எங்க
அந்த இடத்துல அந்த தைக்காருக்கு பின்னாடி, வாத்தியாருக்கு பின்னாடி
இப்போ போற போடுறீங்க?
போர் போட்டிருக்க, வாரியா கொஞ்சம் வா.
போடுங்க, நான் இங்கே வெளியே நிற்கேன்.
சரி வை.
அப்போ கேப்டன் மாமா வரல.
ஆ சரி. ஆ, பூஜை போட்டுருமா? தேங்காய் அங்கே இருக்குது,
அங்கே மிஷினில் அடிச்சிடும். மிஷினில் தான் அடிக்கும்.
மிஷினில் அடிச்சு எடுத்துறேனே.
தூரத்தையும் அந்த தேங்காய் வச்சு கொடுத்துருங்க.
ஆ,
தென்னை மரத்துக்குலாம் காட்டணும்.
என்னது?
தென்னை மரத்துக்குலாம் அப்படி.
தென்னை தென்னை மாதிரி கேட்கல. இல்லை வச்சிருவா.
ஒரு பழத்துல குத்து.
பழம் வம்பா போயிடும்.
பழத்தை குத்து எதிரானே சரி ரைட்டு.
பழம் திம்பி வம்பா போயிடும், இருக்கட்டு. சரி,
நீங்க பூஜையில பெரிய ஆள்.
தண்ணி வந்து சிறப்பாக வரணும். கும்பிட்டுக்கோ ஆனந்து.
நான் கவர்.
கவரை கொண்டு மைக்கில் புத்து வைக்க மைப்பு கேட்குமா? கும்பிடுறீங்களா?
ஆ
வாங்க சாமி கும்பிடுங்க. சாமி கூட உள்ள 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 வச்சுட்டியா?
அவங்க அப்பா இருந்தால் தண்ணி டக்குன்னு வந்துடும். இல்லைண்ணே, அவர் பவர் அப்படி.
இது வந்து தவறான வார்த்தையா இருக்குப்பா. அப்பா இருந்தா தண்ணி தப்பா வருங்க.
இது இல்லை, எதை எடுத்தாலும் இப்படி பேசாதீங்களே.
தப்பா வரும்னு சொல்லல, போ டக்குன்னு வந்துடும் அப்படின்னு.
ஒரு பூஜை போடுறேண்ணா.
நீங்க அப்படி எடுத்துக்கிறீங்கண்ணே.
ஆ சரி பகவானே, இன்னைக்கு வந்து தண்ணி வந்து இது போடுறோம்.
சரி இந்தா
நீனு கும்பிடு.
அதான் வரேன்.
நீ எல்லாரும் சேர்ந்து கும்பிட்றோம். இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவுன்னு சொன்னாங்க காலையில், அப்புறம் லீவாக இல்லை.
நல்லா நல்லா குனிஞ்சு கும்பிடல.
தண்ணி நல்லா நல்லா புஷ்வான மாதிரி புஷ்ஷுன்னு பொங்கி வரட்டும்.
அது தண்ணியா தேனான்னு தெரியாம இருக்கணும்.
ஆமா, நல்லா தேன் மாதிரி தண்ணி வரட்டும்,
தண்ணி புசுவான மாதிரி வரணும். என்னென்ன அர்த்தம் இது?
பொங்கி வரணும்னு அர்த்தம் அது.
இல்லை நீ பேசுகிற இல்லை பொங்கி வரும் புசுவான மாதிரி ஒன்றும் இல்லாத புசுவான மாதிரி போகணுன்ட்டு இருக்கான். ஆனால் போக்காத மாதிரில
அப்படி இல்லைண்ணே, நல்லா ஊத்து மாதிரி இப்படி பொங்கி வரணும். புசு புசுன்னு அடிக்கணும்ல தண்ணி.
என்னல இது?
பாப்போம் நம்ம தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். தண்ணி வாங்கி வந்தோடனே தண்ணி ஒரு கிளாஸ்ல எடுத்து குடிச்சு பார்ப்போம்.
இல்லை என்ன பேசுறீங்க நீங்கள்? ஏன்ட மட்டும் அன்னைக்கு என்ன தோட்டத்தை தென்னை மரத்தை வைக்க, ஆமாம் மழை விட்டுங்க இடி விட்டுங்க, இன்னைக்கு புசுவான மாதிரி போட்டுங்க.
தென்னை மரத்துல என்ன, தென்னை மரத்துல என்ன இடி
போங்களே, எல்லாமே என் ஐயன் முருகபுரம் பார்த்துருவார்.
ஆ ஒரு ஒரு தானே.
ஓகே ரைட் ஓகே. சொல்ல வேண்டாமா? உள்ளே இது புசு காற்று வருது சொல்ல வேண்டாமா? காற்று இதுலேருந்து வருது.
இதான் கட்டுறோம்.
இதான் அரைக்கக்கூடியது, இதான் உடைக்கும். என்ன
அது உடைக்காது, அதான் குத்தும்.
இது வருவா.
மேலே அடிக்குமா? இங்கே அடிக்கும், இங்கே அடிக்கும்.
கண்ணும் தெரியும்.
ஆ சரி சரி,
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
போதும் போதும். தள்ளி தள்ளி நின்னுக்கிறேன். தேங்காய் உள்ள போயிட்டு தண்ணி போடணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். அதேமாதிரி போர் போட்டு இருக்கோம். என்ன இப்போ தண்ணி வந்தோடனே சந்தோஷமாக இருக்குது. நேற்று நீரோட்டம் பார்த்தது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெரிய ஆள் பார்த்தாரு, ரொம்ப அம்சமாக பார்த்தாரு. இப்போ வந்து போர் போடுறாங்க. பார்ப்போம் தண்ணி எத்தனை அடியில் வருதுன்னு பார்ப்போம்.
பாறை இருக்குன்னு எனக்கு என்ன களி என்ன கிட்ட போய் சவுதியில் அடிக்க கிட்ட கிட்ட போய் சொல்லி மேலே நிக்கி நிக்கி உள்ள போயிடாம உங்க வந்து நீ உள்ள போயிடாத. மண் வந்து சரியுது, மண் அப்போ அவ்வளோ ஈரமாக இருக்குல்ல இல்லாவது அதான் பைப் இருக்குனுங்க. என்னது ஐயா சி
இதுக்கு தான் சொன்னேன் கிட்ட போகாதீங்கன்ட்டு. கேட்டீங்களா?
சொல்லல ரமணி
அதான் அழகா இருக்கே, மாடு சாணி போட்ட மாதிரி இருக்கீங்க.
அழகா மாடு சாணி பிடிச்சி மாடு சாரு ஆளை பாரு ஆளை.
தலையில இருக்கு, தலையில ஊத்துங்க, மைக் பத்திரம்.
இது தண்ணி இருக்கா?
ஆமா
தீ
சரி.
தண்ணி இப்போதான் ரேஸாக வர பாக்கு. அதான் இப்போ தண்ணி வந்துட்டு போல, தண்ணி வந்துட்டு இந்த பாருங்க, இப்போ முழு தண்ணி வந்துடும் கண்டிப்பாக. கிட்ட போகக்கூடாது, கிட்ட போனால் மூஞ்சி புள்ளி சவதி அடிச்சு விட்ரும். இந்த தண்ணியை ஊற்றி நிப்பாட்டணும். இது நிப்பாட்டதுக்கப்புறம் தண்ணி வரும். அப்புறம் தண்ணி உண்மையான தண்ணியாக வரும். சார்.